அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினியவர்களே, இஸ்ரேலிய இராணுவ வீரனுக்கு ஜனாசா தொழுகை, அதுதான் நம்ம தலைப்பில் சொல்லியிருக்கிறோம். உண்மையிலேயே நாம் இஸ்ரேலிய இராணுவ வீரன், அவனுடைய பெயர் முஹம்மதுல் அத்ரஷ். அவனுடைய பிணத்தை காசாவில் அந்த அக்டோபர் 2023 இவன் பிடிக்கப்பட்டான். அந்த அவர்களோடு நடந்த மோதல்ல இவன் கொல்லப்பட்டான். இவனுடைய பிணம் ஹமாஸ் போராளிகளால், பலஸ்தீன போராளிகளால் பாதுகாக்கப்பட்டு தற்போது இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அந்த புதிய ஒப்பந்தத்தின் மூலமாக. அப்படி ஒப்படைக்கப்பட்ட பிணத்தை இஸ்ரேல் பெற்று அவனுடைய பகுதிக்கு அதை அனுப்பி வைத்திருக்கிறது. அவனது பகுதியில் உள்ள மக்கள் ஒன்று கூடி அவனுக்கு ஜனாசா